வணக்கம் மக்களே. நேற்று நடைபெற்ற ஹைதராபாத் மற்றும் RCB அணிகளுக்கு இடையேயான போட்டியில அபிஷேக் சர்மாவை virat kohli சீன்னது ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. தன்னை சீன்ன virat kohliக்கு அவரோட வழியிலேயே போய் பதில் சொல்லிருக்காரு அபிஷேக் சர்மா. சில பேர் இதை பாராட்டியும் பேசுறாங்க, சில பேர் சீனியருக்கு மரியாதையே இல்ல அப்படின்ற மாதிரி விமர்சனமும் பண்ணி வராங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். அபிஷேக் சர்மாக்கு நேரமே சரியில்லை போலங்க. அடுத்தடுத்த போட்டிகள்ல அவரை வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. IPLல BCCIக்கு சிம்ம சொப்பனமா திகழ்ந்துட்டு இருக்காரு திக்வேஷ் ரதி. நோட்புக் செலிப்ரேஷன் பண்ணி அடுத்தடுத்து BCCI கிட்ட அபராதம் செலுத்தியும் அதை தொடர்ந்து செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில கடந்த லீக் போட்டியில அபிஷேக் சர்மாவுக்கு எதிராக நோட்புக் செலிப்ரேஷன் பண்ணி இறுதியில வெளியே போ அப்படின்னு சைகை செஞ்சு கோவத்துல கத்திட்டாரு. இது பத்தி விசாரிச்ச BCCI இறுதியில திக்வேஷ் ரத்திக்கு ஒரு போட்டியில தடையும் விதிச்சாங்க. இந்த நிலையில RCB அணிக்கு எதிரான லீக் போட்டியில அபிஷேக் சர்மாவை virat kohli சீண்டி இருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அபிஷேக் சர்மா மற்றும் டிராவிஸ் ஹெட் ரெண்டு பேரும் இணைந்து 3.3 ஓவர்கள்லயே 50 ரன்கள் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிறிது நேரத்திலேயே அபிஷேக் சர்மா ஆட்டமிழக்க உடனே அவர் பக்கத்துல போய் virat kohli ஆக்ரோஷமா செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. இந்த நிலையில திக்வேஷ் ரதிக்கு ஒரு போட்டியில தடை விதிச்சது மாதிரி KOHLIக்கு ஒரு போட்டியில தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு பல பேரும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஒருவேளை KOHLI செஞ்சது குற்றம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா அவருக்கு அதிகபட்சமா அபராதம் மட்டுமே விதிக்கப்படும். திக்வேஷ் ரதி தொடர்ந்து தவறுகளை செஞ்சதால ஒரு போட்டியில தடை விதிக்க முடிஞ்சது. KOHLI இது மாதிரி தொடர்ந்து தவறு செஞ்சா மட்டுமே போட்டியில தடை விதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல களமிறங்கிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தொடர்ந்து அபாரமா செயல்பட்டாங்க. பேட்டர்கள் தொடர்ச்சியா அதிரடியா ஆட முடிவு செஞ்சுட்டாங்க. அபிஷேக் சர்மா 17 பந்துகள்ல 34 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி டிராவிஸ் ஹெட் 10 பந்துகள்ல 17 ரன்களையும், இசான் கிசான் 48 பந்துகள்ல 94 ரன்களையும், கிளாசன் 13 பந்துகள்ல 24 ரன்களையும், அங்கித் வர்மா 9 பந்துகள்ல 26 ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. கடைசியா கேப்டன் கமின்ஸ் 6 பந்துகள்ல 13 ரன்கள் அடிச்சு மேட்சை முடிச்சு வச்சாரு. இதன் மூலமா 20 ஓவரோட முடிவுல SRH அணி 6 விக்கெட் இழப்புக்கு 231 ரன்கள் சேர்த்துட்டாங்க. எலிமினேட்டட் அணிதானே அப்படின்னு RCB ரொம்ப அசால்ட்டா இருந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. முதல் 2 இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா RCB இன்னும் கொஞ்சம் கவனமா விளையாடி இருக்கணும். அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க.
அடுத்ததா களமிறங்கிய RCB அணியில
அதிகபட்சமா பில்சால்ட் 62 ரன்களையும், virat kohli 43 ரன்களையும், ஜித்தேஷ் சர்மா 24 ரன்களையும் எடுத்து அடுத்தடுத்தா ஆட்டம் இழந்துட்டாங்க. எவ்வளவோ போராடியும் 189 ரன்களை மட்டும்தான் RCBயால எடுக்க முடிஞ்சது. கடைசியா SRH அணி 42 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில virat kohli அபிஷேக் சர்மாவை சீனதுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றாம அமைதியா போயிட்டாரு அபிஷேக் சர்மா.
ஆனா அபிஷேக் சர்மா சரியான நேரத்துல அதை திருப்பியும் கொடுத்தாரு. virat kohli அவுட் ஆகி வெளியேறும் போது போங்க போங்க இனிமே நாங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணி virat kohli யை வழி அனுப்பி வச்சிருப்பாரு அபிஷேக் சர்மா. கோலி ஹேட்டர்ஸ் அபிஷேக் சர்மாவோட இந்த செயலை ஆதரிச்சாலும் நடுநிலையான ரசிகர்கள் என்ன இருந்தாலும் virat kohli சீனியர், அதனால அபிஷேக் சர்மா இப்படி செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. நன்றி, வணக்கம்.